இப்போ எதுக்கு ஜோதி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஜோதி பார்த்து நம்ம என்ன செய்யணும்? ஒரு கேள்வி கேட்குறோம். வடலூரில் ஜோதி பார்க்குறோம், அதை பார்த்து நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருடைய குறிக்கோள் என்னவென்றால், நமக்குள்ளே இருக்கிற நான் பார்க்குறோம். எங்கே நீ சத்தியம் போக வேண்டாம். பெருமாள் ஐந்தொழில் செய்கிறவங்களுக்கு மரணம் உண்டு, அவன் கடவுள் ஆக முடியாது, தொழில் செய்கிறாங்க. இதுதான் உண்மை. கடவுள் ஒருவர் தான். இந்த உடலுக்கு உயிர் ஒரு தான் இருக்குது, ஒரே ஒரு உயிர் தான் இருக்குது. அதுபோல் கடவுள் ஒருவர் தான். இந்த நிலைக்கு நம்ம வரணும். இப்போ சுத்த தேகம், பிரண தேகம், ஞான தேகம் அப்படின்னா என்ன? இறைவனை அறிந்து கொள்ள வேண்டுமானாலும் இந்திரியத்தினாலும் கரணத்தினாலும் முடியாது. தெய்வம் ஒன்றால தான் அதை இறைவன் ஆக முடியும். அது எந்த சாதனத்தினாலையும் ஆக முடியாது. விஞ்ஞானம் மெய்ஞானம் இந்த ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் பார்க்குறோம். இங்கே கடவுள் எப்படி இருக்கார் அப்படின்னு சொன்னால், இங்கே கடவுள் எப்படி இருக்காருன்னா, அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி கொல்லா குரு நெறி குவளையம் எல்லாம் ஓங்குக எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொதுமக்கள் அனைவர்களுக்கும் சன்மார்க்க அன்பர்களுக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த பாழ்ந்த அதாவது தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இங்கே சமரச சுத்த சன்மார்க்கம் பொய்யாத நல்லூரில் இப்போ காலையில் 5 மணி அகர்பாய் நடந்தது, எல்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறீங்க அப்படின்னு சொன்னால், சன்மார்க்க நோக்கம் என்னென்னா, உலகத்தில் இருக்க அத்தனை மனிதரும் நல்ல மனிதராகணும். இதுதான் இறைவன், அத்தனை பேரும் இறைவனமயம் ஆகணும். அதுதான் வள்ளல்பெருமானுடைய நோக்கம். அதுக்கு தான் இப்போ கூட்டம் போடுறாங்க, எடுத்து சொல்கிறாங்க, சர்மாக்கம் இப்படி, நீங்கள் இப்படி சமைக்கணும், இப்படி சாப்பிடணும், இப்படி வாழணும், இப்படி வாழ்ந்தால் இந்த நிலையை நீங்கள் அடையலாம் அப்படிங்கிறதான் பெருமாள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி சிந்தனை பண்ணி நம்ம வந்து மேல்நிலைக்கு போகணும். வாங்க வாங்க, நம்ம மேல்நிலைக்கு போகணும். இதுதான் சன்மார்க்கம். இப்போ நம்ம காலையில் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வடலூரில் ஜோதி பார்க்குறோம், அங்கேருந்து வரோம். இப்போ எதுக்கு ஜோதி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஜோதி பார்த்து நம்ம என்ன செய்யணும்? ஒரு கேள்வி கேட்குறோம். வடலூரில் ஜோதி பார்க்குறோம், அதை பார்த்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஜோதி பார்க்குறோம். ஸோ ஒரு ஜோதி பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன செய்கிறாங்க? மாத பூசத்தில் அந்த 6 திரையை நீக்கிறாங்க, அப்புறம் ஜோதி காமிக்கிறாங்க.
நம்ம ஜோதியை பார்க்குறோம், பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அதே மாதிரி நம்மக்கிட்ட அருட்பெருஞ்சு ஆண்டவர் ஏகதேசமாக இருக்கார். அதுக்கு முன்னாடி 7 திரை இருக்குது. அவங்க எப்படி திரையை நீக்கிட்டு ஜோதி காமிக்கிறாங்களோ அதுபோல் நாம் நம்முடைய திரையை நீக்க முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் சன்மார்க்கத்தினுடைய முக்கிய குறிக்கோள். என்னவென்றால், நமக்குள்ள இறைவன் அருட்பெருஞ்சாண்டவர் இருக்கார். அந்த இறைவனை நாம் பார்க்க வேண்டும். எப்போ பார்ப்போம்? இந்த திரை நீங்கணும். திரை என்ன? நம்முடைய தீவினை, பாவம் எல்லாம், அதெல்லாம் எப்போ நீங்குதோ அப்போ தான் திரை நீக்கும். இப்போ பெருமான் என்ன சொல்கிறாரு? நம்முடைய திரையை நீக்கிட்டால் இறைவனை பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருடைய குறிக்கோள் என்னவென்றால், நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நாம் பார்க்கணும். எங்கே நீ சத்தியம் போக வேண்டாம். இதுதான் இறைவனுடைய உண்மையாக இருக்கிற கோயிலெல்லாம் அவங்கெல்லாம் கர்த்தாக்கள் சொல்லி செய்கிறவங்க, அவங்களுக்கு கடவுள் கிடையாது. யாருக்கு மரணம்? பெருமாள் ஐந்தொழில் செய்கிறவங்களுக்கு மரணம் உண்டு, அவங்க கடவுள் ஆக முடியாது, தொழில் செய்கிறாங்க. இதுதான் உண்மை பெருமான் சொல்லியிருக்கார். அப்போ கடவுள் அருட்பெரும் ஆண்டவர் தான், அவர் ஜோதிமயமானவர், கடவுள் ஒருவர் தான். இந்த உடலுக்கு உயிர் ஒரு தான் இருக்குது, ஒரே ஒரு உயிர் தான் இருக்குது. அதுபோல் கடவுள் ஒருவர் தான். இந்த நிலைக்கு நம்ம வரணும். அவர் எப்படி இருக்கார்? இப்போ சுத்த தேகம், பிரண தேகம், ஞான தேகம் அப்படின்னா என்ன? நம்ம வள்ளல்பெருமான் தான் இந்த முத்தேக சித்தி பெற்றாங்க. நம்ம வள்ளல்பெருமான் முத்தேக சித்தி பெற்றாங்க. சுத்த தேகம், பிரண தேகம், ஞான தேகம். சுத்த தேகம்னா பொன்னிறமான உடம்பு, ஒளிமயமான உடம்பு. பிரண தேகம்னா பிரண மந்திரம் ஓங்காரம், அந்த காற்றுமயமான ஓங்கார ஒளியமான ஒரு உடம்பு. வெளி ஞான தேகம்னா ஆகாசம், வெளின்னு சொல்கிறது, அது மயமான உடம்பு. இப்போ என்னன்னா பெருமான் சொல்கிறாங்க, உயிருள் யாம் எம்முள் உயிர், இவை உணர்ந்தே உயிராம் பெறவென்று உரை சமைச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்? இதுதான் அடிப்படை. இப்போ நமக்குள்ளே இறைவன் இருக்கார் இங்கே. அது மாதிரி எல்லா உயிரிலையும் ஓர் அறிவிலிருந்து ஆறு மரம் செடி கொடி என்னென்ன உயிரினங்களை பார்க்குறோமோ அத்தனையும் இறைவன் இருக்கிறார். அந்த இறைவன் அதில் இல்லை அப்படின்னா அது செழிப்பாக அந்த மரம் இருக்காது, வாடி போயிடும். இதுதான் உண்மை. சரி, இப்படி எல்லா பேரும் இருக்கிறார். இப்போ நமக்குள்ளேயும் இருக்கார். இங்கே இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம், 3 அப்போ பிரணவை காட்டணும். ஞான வேகம்னா வெளி, ஸ்பேஸ், வெட்ட வெளி. அண்டசரம் அத்தனை வெட்ட வெளியாக இருக்குது. ஏன் நம்ம பூமியே இந்த அண்ட சராசரத்தை அத்தனையும் நம்ம ஒப்பிட்டு நோக்கிறப்ப இந்த பூமி எப்படி கொள்ளலாம்னா, ஒரு மிளகு இருக்கா இல்லையா, அவ்வளோ சின்னதுங்க இந்த பூமி. அண்ட சரம் மிகப்பெரியது. நம்ம கற்பனை கற்பாற்றல் இறைவனுடைய செயலை வியந்து வியந்து போற்றிட்டு இருக்கலாம். நம்ம கற்பனையான கூட கண்டுபிடிக்க முடியாது.
பெருமானை இறைவனை அறிந்து கொள்ள வேண்டுமானாலும் இந்திரியத்தினாலும் கரணத்தினாலும் முடியாது. தெய்வம் ஒன்றால தான் அந்த இறைவன் ஆக முடியும். அது எந்த சாதனத்தினாலையும் ஆக முடியாது. அப்போ தெய்வம் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் இறைவன் செயல் செய்கிறாருன்னா அவர் எப்படி செய்கிறாரு, என்ன செய்கிறாரு அப்படின்னு சிந்தனை பண்ணுறோம். அப்போ பெருமாள் என்ன செய்கிறாருன்னா இதாக சொல்லியிருக்காரு. சன்மார்க்கத்தில் சத்விசாரம் பரோபகாரம். சத்விசாரம்னா அதை பற்றி சிந்தனை பண்ணுறது. இது எப்படி, அது எப்படி, சூரியன் என்ன, சந்திரன் என்ன, பூமி எப்போ தோன்று, இது ஞான மார்க்கம். சன்மார்க்கம் என்பது ஞான மார்க்கம். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். சமயம் என்பது அது ஒரு பக்தி மார்க்கம். அது உண்மைக்கு உண்மையை எடுத்து சொல்ல முடியாது. அது ஒழுக்க சொல்லி உண்மையை சொல்ல முடியாது. அது ஒரு முரட்டுத்தனமான பக்தி. இது சன்மார்க்கம் ஞான மார்க்கம். யார் எந்த கேள்வி கேட்டாலும் சன்மார்க்கத்தில் பதில் இருக்குது. இதுதான் சன்மார்க்கம். விஞ்ஞான பூர்வத்துக்கு விஞ்ஞானத்துக்கு மேலே. இப்போ விஞ்ஞானம் மெய்ஞானம் இந்த ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் பார்க்குறோம். விஞ்ஞானம் என்பது நன்மை தீமை ரெண்டு இருக்குயா. விஞ்ஞானம் என்பது நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. விஞ்ஞானம் என்பது இவர் விவேகானந்தர் சொல்கிறார், நன்மை உண்டு தீமை உண்டு விஞ்ஞானம். இன்றைக்கி முதல்ல உலகம் தட்டையாக இருக்குன்னு பூமியாக இருக்க சொன்னாங்க. விஞ்ஞானம் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு மாறும். ஆனால் மெய்ஞானம் என்பது என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அது சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் இருக்கிற அந்த அத்தனை விஞ்ஞானிகளும் என்னைக்கு இறைவா என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கை தூக்குறாங்களோ, எனக்கு ஒன்றுமே முடியல நீங்கள் தான் எனக்கு சொல்லணும் கை தூக்குறாங்களோ, அதுதான் மெய்ஞானம். அங்கே மெய்ஞானம் ஆரம்பம். இந்த மனிதர்களை எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்கிறப்ப தான் அது மெய்ஞானம் விளங்கு. அதுதான் ஆரம்பம். அப்போ மெய்ஞானத்தோட வலிவு அதாவது விஞ்ஞானம் என்பது வித் the basic of law. இது சட்டம். விஞ்ஞானம் இது இப்படி ப்ரூஃப் ஒன்று நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது விஞ்ஞானம். விஞ்ஞானம்னா இதை எனக்கு கண்ணில் காட்டு, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு விஞ்ஞானி சொல்லுவாங்க. ஆனால் மெய்ஞானம் அதற்கு மாறானது. எப்படி மாறானதுன்னா, ஒரு சின்ன உதாரணம். நம்ம இங்கே இருக்கிறோம், அரியலூருக்கு போகணுன்னா காரு, பஸ்ஸு, சைக்கிள் ஏதாவது ஒரு சாதனத்தில் தான் போகணும். இல்லாட்டி போக முடியாது. இது விஞ்ஞானம். இப்போ நடைமுறை இருக்கிறது. மெய்ஞானம் என்றால் எந்த வித சாதனமும் இல்லாத ஒரு செகண்டில் போகலாம். பெருமாள் சொல்கிறாங்க, இந்த இப்போ ஒரு ராக்கெட் இருக்குது, ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் போகுது. நல்லா கற்பனை பண்ணி பாருங்க, கற்பனைக்கு அப்பாற்பட்டு போட்டோம். உதாரணத்துக்கு ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஒளி வேகம். இந்த ஒளி வேகத்தில் போனால் ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர்னா ஒரு நிமிடத்துக்கு எவ்வளவு, ஒரு மணிக்கு எவ்வளவு, ஒரு நாளைக்கு எவ்வளவு, ஒரு மாதத்துக்கு அளவு, ஒரு வருஷம், நம்மளால் கணக்கு போட்டு போட முடியாது. இப்படி 1000 வருஷம் போனால் தான் சில கிரகங்கள் அங்கே போய் சேர முடியும். ஆனால் அந்த அண்டசாரத்தை இவ்வளவு தூரம் ஒளி வருஷம் சொல்கிறது, இதுக்கு ஒளி வருஷம்னு சொல்கிறது. இந்த ஒளி வருஷத்துக்கு இவ்வளவு 1000 வருஷம் போனால் தான் அங்கே போய் அடைய முடியும். அப்போ என்ன நடக்குதுன்னா, இதை மெய்ஞானம் என்பது விஞ்ஞானத்தில் 1000 வருஷம் ஆகும்னு அப்போ தான் போய் சேர முடியும். ஆனால் மெய்ஞானத்தில் ஒரு வினாடி, அரை வினாடின்னு சொல்கிறார் வள்ளல்பெருமான். வள்ளல்பெருமான் அரை வினாடின்னு சொல்கிறாரு. அங்கே போய் இதுதாங்க இந்த ஒன்றை தெரிஞ்சுக்குங்க. விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் நம்மளால் கற்பனைக்கு அப்பாற்பட்டது, சொல்ல முடியாது. இதுதான் மெய்ஞானம். இந்த மெய்ஞானத்தை அடையிறதான் நம்முடைய நோக்கம். இப்போ நினைச்ச மாத்திரத்தில் அந்த அத்தனையும் போயிட்டு வந்துடலாம், ஒரு வினாடியில் போயிட்டு வரலாமே, விஞ்ஞானத்தில் முடியுமா? இதான் விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். மெய்ஞானம் என்பது ஒரே மாதிரி என்று இருக்கக்கூடியது, விஞ்ஞானம் என்பது மாறுபடக்கூடியது. நன்மை இருக்கும், தீமை இருக்கும், ரெண்டும் கலந்து இருப்பது விஞ்ஞானம், உண்மையே இருப்பது மெய்ஞானம். இது உண்மை இறைவன் மயமானது, இது உலகம். இதுதான் இந்த விஷயத்தில் இப்படி இருக்கிறதா, இதுதான் விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ நம்ம வரலாம். இப்போ மனதை பற்றி தான் அதிகம் நம்ம கீழ்மைக்கு போகிறது, நம்ம கெடுதலுக்கு போகிறது எல்லாம் மனசு தான் காரணம். அதை பற்றி உடம்பை பற்றி சிந்தனை பண்ணிட்டோம். உடம்பை எப்படி சுத்தம் பண்ணிக்கிறது ஓரளவு சிந்தனை பண்ணோம், முழுசும் சொல்ல முடியாது. இப்போ மனதை நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னா, செயற்கை ராகாதிகள் அப்படின்னா, செயற்கை ராகாதிகள்னால் நம்மக்கிட்ட என்னென்ன கெட்ட குணம் இருக்கா இல்லைங்களா? கோபம், காமம், குரோதம், மாச்சரியம், பொறாமை, இதையெல்லாம் நம்மளை உடனே நீக்கணும். நம்ம மனசுலேருந்து இதெல்லாம் நீக்கிறதுக்கு தான் இந்த கரண ஒழுக்கத்தில் வரும். மனதை சுத்தம் படுத்தணும்னா இதையெல்லாம் நம்ம கடைபிடிச்சாதான் மனதை சுத்தப்படுத்த முடியும். உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த நித்திய கருமதி உணவு, சாப்பாடு, அது உடம்பு சுத்தப்படுத்தணும். அப்புறம் மனதை சுத்தப்படுத்துதுன்னா இதை மனமுழு தூய்மையானாலும் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அதை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னா, அடிப்படை இதை மட்டும் விரதமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நன்மை நல்லதையே நினைக்கணும், நல்லதையே சொல்லணும், நல்லதையே பேச, நல்லதையே செய்யணும். இந்த மூணு ஒரு கோட்டில் இருக்கணும்.
இந்த எண்ணம், சொல், செயல், இது மூணு ஒரு கோட்டில் இருக்கணும். இது ஒரு கோட்டில் நம்மளால் பொய் சொல்ல முடியும். இப்போ விரதம் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க, நான் எனக்கு என்ன சும்மா வந்தாலும் நான் உண்மையை தான் பேசுவேன், வள்ளலாரே நீ என்னை காப்பாற்று. இந்த பொய் சொல்கிறதுனால ஒரு கோடி ரூபா வந்தாலும் அதை பேச மாட்டேன், உண்மையை பேசுவேன். அந்த உண்மை பேச உயிரே போனாலும் சரிதான், நான் உண்மை தான் பேசுவேன் அப்படிங்கிற உறுதி நமக்குள்ளே வேணும். சத்தியம் வளர்க்கணும், நம்மளை காப்பாற்றுவார். அப்போ என்ன செய்கிறீங்கன்னா இந்த உறுதி எடுத்துக்கிட்டு பெருமான் இப்படியா இருக்கணும். அப்போ பெருமான் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு உதவி சார். சத்தியமாக புலால சாப்பிடப்படாது, கொலை செய்யப்படாது, அசைவம் சாப்பிடப்படாது, இந்த மனசாட்சிக்கு விரோதமான செயலை சத்தியமாக செய்யக்கூடாது. மற்றவங்களை ஏமாற்றலாம், நம்ம மனசை ஏமாற்ற முடியாதுங்க. அது வலியுறுத்திக்கிட்டே இருக்குங்க. கோர்ட்டை ஏமாற்றலாம், போலீஸை ஏமாற்றலாம், பணத்தால் எதையும் நம்ம சாதிக்கலாம். ஆனால் நம்ம மனசாட்சியை ஏமாற்ற முடியுமா? அவர் மனசாட்சி என்பது கடவுள் தாங்க, அவரை ஏமாற்ற முடியாது. அப்போ இதில் நம்ம நல்லா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இறைவன் பார்த்து இப்போ எப்படி இருக்கார்? இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம். முத்தையசிக்கு ஒரு குழந்தை கேட்குறான், சொல்லுங்கள் இங்கே கடவுள் எப்படி இருக்கார் அப்படின்னு சொன்னால், இங்கே கடவுள் எப்படி இருக்கார்னா ஒளிமயமாக இருக்க, வெளிச்சமாக இருக்கார். ரெண்டாவது காற்று மயமாக, காற்று இருக்குது, காற்று மயமாக இருக்கார். மூணாவது ஸ்பேஸ், வெளி, வெட்ட வெளி, இதெல்லாம் வெட்ட வெளி தான். இப்போ இது மூணும் ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள், நம்ம கற்பனை பண்ண முடியாது. எப்படி என்றால் உயிர் உயிருக்குள்ளே நம்ம இருக்கிறோம், இது எல்லாத்துக்கும் எனக்கு கிளியர் ஆகிடுச்சு. எல்லாத்துலேயும் இறைவன் இருக்கார். இப்போ இறைவனுக்குள்ளே நம்ம எப்படி இருக்கிறோம், இதுக்கு நம்ம போகிறோம். இறைவனுக்குள்ளே நம்ம எப்படி இருக்கிறோம்னா, இந்த அண்ட சராசரம் அத்தனை இறைவனுடைய உடல், காற்று, வெளி, வெளிச்சம், இது எல்லாமே இறைவனுடைய உடல் தான். அதுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறாங்க. அண்ட சராசரம் அத்தனை கற்பனை பண்ணி நம்மளால் முடியாது. அத்தனை அதுக்குள்ளே நம்ம ஏற எங்கே இருக்கிறோம், அவருக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். இது உண்மையான உண்மை. கற்பனை பண்ணி இதுக்கு மேலே இது கற்பனை பண்ண முடியாது. காற்று மயமாக இருக்கார், காற்று இல்லாத இடம் சில இடத்துல காற்று இல்லை, வெளிச்சம் சில வீட்டில் இருக்காது. ஆனால் ஸ்பேஸ் வெளி எல்லா இடத்துலையும் இருக்குது. வெளி இப்போ நமக்குள்ளேயும் இருக்குது. நமக்குள்ளே ஆகாயம் எங்கே இருக்குன்னா மூக்கு இருக்குது, வாய் திறமுன்னா அங்கே இடம் இருக்குது, இது ஆகாசம். அப்போ இப்படி இப்படி நிறைஞ்சிருக்கார். நீக்கமர கொஞ்சம் கூட இடைவெளி விடலை. அப்படி நம்ம சொல்கிற அத்தனையும் கேட்குறார். அங்கே இருக்கார் வளருவான் இறைவன் இங்கே இருக்கார். நம்ம பேசுகிறத அத்தனையும் கேட்டுக்கிட்டு இருக்கார். இப்படி தான் இறைவன் இருக்கார். இதுதான். அதனால் சொல்கிறாங்க, தூணில் இருக்கார், துரும்பு இருக்கார், எல்லா இடத்துலையும் நீக்கம் நிறைஞ்சிருக்கார். இப்படி தான் இறைவன் எல்லா இடத்துலேருந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கார். இது இறைவனுடைய உண்மை. இந்த முத்தைய சித்திக்கும் இறைவன் இது ரெண்டுக்கும் ஒப்பிட்டு பார்த்தோன்னா ஒன்று தான். ஒளி தேகம், சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். ஒளி வெளிச்சம், சப்தம் காற்று, ஆகாயம் வெளி, இது மூணு மயமாக இன்றைக்கி ஆயிட்டார். அவர் தான் அவர் இதை மூணு இருக்கார்.